Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்காரங்க ரெண்டு மாதம் கழிச்சு திரும்ப வராங்க. நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் என்ன சொன்னார்னா, இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்ல லோன் எடுத்து இப்போதான் கொஞ்சம் நான் நிம்மதியாக இருந்தேன், ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு திரும்பவும் இவங்க வராங்க, இது எப்படி நான் நிறுத்துறது அப்படின்றது. ரொம்ப எளிமையாக சிம்பிளாக சொல்கிறேன். இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் மெசேஜ் எதுவும் வராது. ரொம்ப சிம்பிள் தான். இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனில் நீங்கள் இருக்கிறீங்க, அதாவது மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எய்டாக நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோலாம் பார்க்கலைன்னா மறக்காமல் போய் பார்த்துடுங்க. இந்த வீடியோ ஒருவேளை நீங்கள் புதிதாக வந்து பார்க்குறீங்க, இந்த சேனலுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, இப்போ தான் நீங்கள் வரீங்க, இந்த தம்ப்ளைனை பார்த்தேன் அப்படியே உள்ளே வந்து என்ன இதுன்னு பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தீங்க அப்படின்னீங்கன்னா, ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஏன்னா இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது பிளே ஸ்டோரில் இப்போ வரைக்கும் சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன் லோன் தர்ற மாதிரி சொல்லி நம்மளை என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம அந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ண வைக்கிறாங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நமக்கு எல்லா விஷயமும் ஸ்டார்ட் ஆகிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. எப்படி அது ஸ்டார்ட் ஆகும்னா, நம்ம இன்ஸ்டால் பண்ணும், ஓடிபி வெரி அதாவது மொபைல் நம்பரை போட்டு ஓடிபி வெரிஃபிகேஷன் பண்ணும், கான்டாக்ட் லிஸ்டாலோ கேலரியாலோ ஃபைல் மேனேஜராலோ இந்த மாதிரி அனைத்து விதமான பர்மிஷன்களையும் கொடுத்தது பிறகு இவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்கன்னா, இதுக்கு போல வந்துட்டு சார் பணம் கட்டுங்க, இல்லை பணம் இவங்க வந்துட்டு நீங்கள் கேட்காத அமௌண்ட்டை போடுவாங்க, இல்லை பெரிய அமௌண்ட்டு காமிச்சிட்டு சின்ன அமௌண்ட்டு போட்டுருவாங்க, இல்லை பணம் போடாமலே பணம் கட்டுங்கன்னு வந்துட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகள் அப்படின்றது பண்ணுவாங்க. இதுதான் ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது. ஓகேங்க, இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்ல இருந்து நான் வெளியில வந்துட்டேன். சரி ஓகே, நீங்க சொன்ன விஷயம் பார்த்தேன் பண்ணினேன், இதுல இருந்து வெளியில வந்துட்டேன் அப்படின்றது நீங்க நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்களா? இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் நீங்க எப்படி வெளியில வந்திருப்பீங்க? சும்மா நார்மலா நீங்க எதுவுமே பண்ணாம வந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முக்கியமான விஷயத்த பண்ணியிருக்கீங்க. என்னென்ன ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க, மொபைல் நம்பரை மாற்றிருக்கீங்க, வாட்ஸ்அப் அன்இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க, சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ப்ரொஃபைல் பிக்சர்லாம் லாக் பண்ணி வச்சிருக்கீங்க, அண்டு ஒன் நைன் த்ரீ ஜீரோவுக்கும் சைபர் செக்யூரிட்டி போர்ட்டலையும் கம்ப்ளைண்ட் அப்படின்றது கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இதெல்லாம் உங்களுக்கு நிற்க ஆரம்பிச்சுது. அப்போ மறுபடியும் இதை நான் முதல்ல இருந்து பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவ்வளோ பெரிய ப்ராசஸ் அப்படின்றதெல்லாம் தேவையில்லைங்க. ரொம்ப எளிமையா சிம்பிளா வந்துட்டு இதை உங்களால நிறுத்த முடியும். ஒரே குழப்பமா இருக்குல்ல அப்படின்னு கேக்குறீங்களா? சரி, அப்போ முதல்ல இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது நம்ம எப்படி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவன் தான் நமக்கு மெசேஜ் பண்றான் அப்படின்றது அவன் ஆல்ரெடி பெருசா அதாவது மறைச்சிக்கிட்டு மறு வச்சுக்கிட்டு எல்லாம் வந்தெல்லாம் உங்கள்கிட்ட மெசேஜ் பண்றதோ இல்லை கால் பண்ணி சார் இந்த மாதிரி கொரியர்ல இருந்து பேசுறேன் சார், நீங்க எங்க சார் இருக்கீங்க அப்படின்ற பேசுறதெல்லாம் கிடையாதுங்க. டேரக்டாவே அனுப்புவான், what happen my money அப்படின்ற மாதிரி வந்துட்டு டேரக்டாவும் மெசேஜ் அப்படின்றது அனுப்புவான். சரி ஓகே, இப்படி மெசேஜ் வரும் பொழுது இதுக்கு நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடாது. முதல் கட்டம் இதுதான்.
இதுக்கு நீங்க ரெஸ்பான்ஸ் பண்ணக்கூடாது. அடுத்த கட்டம் நீங்க பயப்படக்கூடாது. நீங்க பயந்தீங்கனாலே இங்க ரெஸ்பான்ஸ் அப்படின்றது பண்ணிடுவீங்க. ஏன்னா இவனால இத்தனை மாதமா இரண்டு மாதமா என்ன பண்ண முடியாம அவன் தவிச்சிட்டு கிடந்தானோ அதே தான் ஃப்ரெஷ்ஷா உங்களே டெஸ்ட் பண்ணி பார்க்கறான். அதாவது நீங்க அந்த மொபைல் நம்பரை பயன்படுத்துறீங்களா, இல்ல வாட்ஸ்அப்பை பயன்படுத்துறீங்களா, பழைய மாதிரியே இருக்கிறீங்களா, பழைய மாதிரி மெசேஜ் மெசேஜ் அனுப்பினோன்னு இவங்க வந்து பணம் கட்ட ரெடியா இருக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி அவன் உங்களை ஃப்ரெஷ்ஷா ட்ரை பண்ணி பார்க்கறான். ஓகே, இது முயற்சி பண்ணி பார்ப்போம், ஒர்க் அவுட் ஆச்சுன்னா மறுபடியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து காசு வாங்கலாமே அப்படின்ற மாதிரி. அதனால முதல்ல பயப்பட தேவையில்லை. Because இவன் இந்த ரெண்டு மாசம் என்ன வெட்டியா தானே உட்காந்துட்டு இருந்திருப்பான், அதே தான் இவனால பண்ண முடியும். ஏன் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, இவன் ஒன்றும் உங்கள்கிட்ட வந்து அதாவது பேங்க்ல ஆர்பிஐல வாங்கின பணத்தை உங்கள்கிட்ட கொடுக்கல, அதுக்காக இவன்கிட்ட நான் போய் எடுக்கிறேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இதுக்காக தான் நம்ம வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட் ஏன் ஃப்ரீஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கல போய் மறக்காம பார்த்துருங்க. ஸோ அதில் தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பேன், இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் நம்ம லோன் எடுத்தால் என்னென்ன விஷயங்கள் நமக்கு நடக்கும் அப்படின்றது. முதல்லங்க இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை பார்த்து பயப்படுறதை நிறுத்துங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஏழு நாள் அங்கீகரிக்கப்படாதது அப்படின்றது ஒரு கட்டம் இருந்தாலும் இவர்கள் தவறானவர்கள், அதாவது இவர்கள் மக்களை டார்கெட் பண்ணி அவங்கள்ட்ட பணம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே உருவாக்கப்பட்டது தான் இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன். முதல்ல ஆறு நாள், அப்புறம் பதினஞ்சு நாள், பதினாலு நாள் இப்படிலாம் வந்தாங்க. பதினாலு நாள் வெயிட் பண்ண முடியலன்னு நினைக்கிறேன். இப்போ அதனாலதான் வந்துட்டு ஆறு நாளாக மாத்திட்டாங்க. ஓகே, இப்படிதான் ஒவ்வொரு காலாக வரும். இந்த விஷயமாகப்பட்டது எனக்கும் நடந்துச்சு. எனக்கும் என்னாச்சு கேட்டிங்கன்னா, இந்த ஏழு நாளாக நான் லோன் எடுத்து மாட்டிக்கிட்டேன். ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கும் ஒரு கொஞ்ச நாள் ஸ்டாப் ஆச்சு, அதுக்கப்புறம் எனக்கு மெசேஜ் வந்துச்சு, அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆச்சு, அதுக்கப்புறம் மெசேஜ் வந்துச்சு. எல்லாத்துக்கும் சிங்கிள் ரியாக்ஷன் மட்டும்தாங்க, குவைட், சைலண்ட், பேஷண்ட். இப்படி எதை வேணா நீங்க சொல்லிட்டு போயிடலாம். பேஷண்ட்டாக இருந்தாலே போதுமான ஒன்று தான் எல்லா விஷயமும். அமைதி அப்படின்றது எல்லாத்துக்குமான சொல்யூஷன் தான். அதனால நான் அப்படிதான் இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அந்த கால் மெசேஜ் எதுவுமே வர்றதில்லை. இதை நம்முடைய வந்துட்டு சப்ஸ்கிரைபர்களுக்கு நான் சொன்னேன், அதையே அவங்களும் ஃபாலோ பண்ணாங்க. அவனுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணல, மதிக்கல. டேய் நீ என்ன வேணா பண்ணிட்டு போ, என்ன வேணா பண்ணிட்டு போ, கவலையே கிடையாது. ஏன்னா என் ஃப்ரெண்டுக்கு ஒரு டைம் அப்படிதான் வந்துட்டு ஃபோட்டோஸ், தப்பான ஃபோட்டோஸ்லாம் அனுப்பியிருக்காங்க. அவன் என்ன சொன்னா, இது பத்துல எனக்கு இன்னும் கொஞ்சம் அனுப்பு அப்படின்ற மாதிரி வந்துட்டு மெசேஜ் பண்ணியிருக்கான். இல்லைன்னா உன் நம்பர் அனுப்பு அப்படின்னு. ஏன்னா எனக்கு அந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்ல லேடி தான் பேசிட்டு இருந்தாங்க. இல்லை உன் நம்பர் அனுப்பு, நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அங்க டென்ஷன் ஆகி அது எனக்கு வந்து சாபம் கொடுக்குது. இது பண்றது இந்த மாதிரி வேலை, அது எனக்கு வந்து உன்னெல்லாம் காசை ஏமாத்த பாக்குறியா அப்படின்ற மாதிரி. ஏமா நான் பணத்தை கட்டிட்டேமா அப்படின்னா, இல்லை நீ கட்டல, நீ ஏமாத்துற. இந்த இடத்துல நம்மள ஒரு கில்ட்டுக்குள்ளேயும் தள்ளுவாங்க இவங்க. எப்படின்னா நம்மள ஐயோ நம்ம கட்டலையோ, ஒருவேளை உண்மையாலுமே அந்த பணம் வேற யாருக்கா போயிருக்குமோ, பண விஷயத்துல எப்படா இவங்களாம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ளேயே வர வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு இவங்க இந்த வேலையெல்லாம் வந்துட்டு பார்ப்பாங்க. அதனால ஸோ இது வந்துட்டு இப்படி எமோஷ்னல், அதுக்கப்புறம் பிளாக்மெயில் பண்றது, அதுக்கப்புறம் உங்களை வந்துட்டு கன்ஃபியூசிங்லேயே வச்சிருக்கிறது, இந்த மாதிரி செயல்கள் அப்படின்றத தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது எதுக்கும் நம்ம காது கொடுத்து கேட்டாதானே இதெல்லாம் வந்துட்டு காது காது தெரியுதுல்ல, காது கொடுத்து கேட்டாதான் நான் சொல்றேன். முதல்ல காது கொடுத்து கேட்டா பயம் வரும்.
அடுத்தது என்ன வரும்? இதுக்கு எப்படியாவது ரெஸ்பான்ஸ் பண்ணி இதை ஸ்டாப் பண்ணணும், இதுக்கான சொல்யூஷனை தேடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அடுத்தது என்ன ஆகும்? சொல்யூஷன் அவனுக்கு பணம் தான். இப்படிதான் இது போய்கிட்டே இருக்கும். அவன் ரெண்டு மாசம் இல்லை, மூணு மாசம் இல்லை, ஆறு மாசம் இல்லை, பல வருடங்கள் கழிச்சு உங்களுக்கு கால் மெசேஜ் எது வந்தாலும் அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமலே இருந்தாலே நீங்க இது போன்ற ஏழு நாள் அப்ளிகேஷன் வந்து மிக எளிமையாக வந்துடலாம். நீங்க already ninety nine point nine percentage நீங்கள் வெளியில வந்துட்டீங்க. மீதம் இருக்கக்கூடிய ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான். ஸோ அதையும் இது போன்ற இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக அதிலிருந்து வெளியில வந்துடலாம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா குவைட்டாக பிளே ஸ்டோரில் இவங்க லோன் தர்ற மாதிரி டீசெண்டாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதிலிருந்து வெளியில வரணும்னா இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது நம்ம இதிலிருந்து ரொம்ப எளிமையாக வெளியில வந்துட முடியும். ஏன்னா அந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது மிகவும் ஆபத்தானது. இதிலிருந்து வெளியில வர்றதுக்காக தான் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணி நிறைய வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கோம். மக்கள் இதெல்லாம் போய் மாட்டிக்க கூடாது, இவர்கள்ட்ட இருந்து ரொம்ப உஷாரா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை உங்களால் எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணாதான் யூடியூப்பினுடைய அல்கரிதம் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணும். நிறைய பேர் இதை பார்த்து அவங்களும் பலன் பெறுவாங்க. ஓ, இப்படிலாம் இருக்கு போல அப்படின்றத தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இப்படிலாம் இருக்குன்னு தெரியாம நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. அதுக்காக தான் இவ்வளவு தூரம் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஓகே கைஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள இன்ட்ரெஸ்டிங்கான இது போன்ற வீடியோவோட சந்திக்கலாம். உங்களுக்கு இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை பத்தி எதனாச்சும் கேள்வி இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி எதனாச்சும் ஒரு கேள்விகள் இருந்ததுன்னா அதை கீழே தட்டி விடுங்க. கண்டிப்பா டெக்ஸ்ட் மூலியமாவோ அல்லது கமெண்ட் கமெண்ட் மூலியமா, அப்படி இல்லைன்னா வந்துட்டு நான் வீடியோ மேக் பண்ணி உங்களுக்காக கொடுக்குறேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவில் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.